வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மு க ஸ்டாலின் பிறந்த நாள் பதினான்காவது ஆ வட்டத்தில் ஏகா.கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவியாக அரிசி, அசைவ பிரியாணி வழங்கினார் கே.பி.சங்கர் எம்எல்ஏ. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி பதினான்காவது ஆ வட்டம் சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியவர்களுக்கு அசைவ பிரியாணி மற்றும் நலத்திட்ட உதவியாக அரிசியை ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வட்டக்கழக செயலாளர் ஏகா.கார்த்திகேயன் ஏற்பாட்டில் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் எம் இமயவர்மன், வட்டத் தலைவர் மா எத்திராஜ், ஏ குட்டி, ஆர் அப்துல் சலீம், மாவட்ட பிரதிநிதிகள் ஆர் டைலர் பாபு, வட்ட துணைச் செயலாளர் எம் மைக்கேல், வட்ட பிரதிநிதி பாக முகவர்கள் டி நேவிராஜ், சங்கு கோபி, கே கார்த்திக், வினோலியா, ஆர் தனபால், ஆ சபா, எம் ஞானம், பி அப்துல் காதர், எம் காலோசா ஆகியோர் வரவேற்க கழக மூத்தவர் சு பரந்தாமன் முன்னிலையில் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் ஆரம்பாக்கம் கே ஆறுமுகம், மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம், பொதுக்குழு உறுப்பினர்கள் இரா முருகேசன், பாக்சர் ராஜி, தலைமை கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, வாசு கருணாநிதி, வட்டச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் தேசிங்கு, துணை அமைப்பாளர் வேலன், ரமேஷ், குமரன், செல்வம், மகேந்திரன், நிர்மல்தாஸ், போட்டோ செந்தில், இளைஞரணி கார்த்திக், பதினான்காவது ஆ வட்ட கழகத்தினர் விக்டர், இளங்கோவன், பாபு, தவ பிரதாபன், ஜோசப், போலீஸ் ராஜா, ஜோதி, ஆறுமுகம், பான்ஸ் பிரபாகரன், சங்கர், தாங்கல் சேக் காஜா, தாமஸ், லாரன்ஸ், முனிர், சுதாகர், செபாஸ்டியன், பிரபுலால், பாக்கியராஜ், அயாத், இளைஞரணி சுதா, இம்தியாஸ், துளசி ராஜன், குணால், மதன், யுவராஜ், ஜாஃபர், அருள், ஜோதி, குலாம் கவுஸ் ஆகியோருடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள்.
கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர், சிறப்பு முதலமைச்சர் தளபதி.